தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் ரெண்டு வீடியோ முக்கியமாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. ரோடு ஓரத்தில் இருக்கிற நாய்க்குட்டிகளுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு நிறைய இடங்கள்ல தடைகள் விதிக்கப்பட்டிருக்கு. ஈவன் நம்ம காவல்துறையிலிருந்து ரோட்டில் போகிற வர மக்கள் வரைக்கும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த நாய்க்குட்டிகளுக்கு சாப்பாடு போடுறவங்களை போட விடாமல் தடுத்தா அந்த நாய்க்குட்டிகளுக்கு உணவு எங்கிருந்து கிடைக்கும்? சாப்பாடு போட்டால் அந்த இடம் குப்பையாகும் அப்படின்னு அக்கறைப்படக்கூடிய நீங்கள் சின்ன குட்டி பாட்டிலேருந்து பெரிய பாட்டில் வரைக்கும் ரோடு ஓரத்தில் கொட்டி கிடக்கு. அதை பார்த்து ஏன் அக்கறைப்பட மாட்டீங்க? எல்லா ரோட்டு ஓரங்கள்லையும் காகிதங்களும் பிளாஸ்டிக்கும் நிறைஞ்ச குப்பைகள் வந்து அங்கங்கே முட்டு முட்டாக இருக்குது. அதை பார்த்து ஏன் அக்கறைப்பட மாட்டீங்க? போகிறவங்க வரவங்க வண்டியை நிப்பாட்டிட்டு சடனாக அவசரம் அப்படின்னா அந்த செவத்துல எல்லாம் அப்படியே கோடு போடுற மாதிரி அசிங்கம் பண்ணுறாங்களே, அதை ஏன் கேட்க மாட்டீங்க? இது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டிங்கன்னா இதையும் நம்ம சேனலில் பெரிய ஒரு கேள்வியாக நம்ம கேட்கலாம். ஆனால் அதை கேட்காத உங்களுக்கு இதை கேட்கறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு தான் சாப்பாடு வைக்க விடாமல் தடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம சேனல் வழியாக நாம் இந்த கேள்வியை கேட்டுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக ஒரு ஜென்ரேஷனுக்கு முன்னால் இருக்கிறவங்க எப்பயுமே இந்த பைசா நமக்கு போதும், இந்த உழைப்புக்கான காசு நமக்கு போதும் அப்படிங்கிற மன பக்குவத்தோட இப்போ வரைக்கும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக ஒரு சில வீடியோக்கள், அதாவது இயற்கையாகவே அவங்க நடந்துக்கிறத வீடியோவாக எடுத்து நமக்கு காட்டக்கூடிய நல்ல மனம் கொண்ட மக்களும் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டு வீடியோவும் பாருங்கள். இறுதியில் நாம் மிச்ச கதையை பேசலாம். Video number 1.
எம்புட்டாயா?
20 ரூபா தான், ரொம்ப இல்லை. 20 ரூபாய் சொட்டு நான் கஞ்சி குடிச்சு எங்க நேரத்தை எடுப்பாங்க.
எந்த ஊரு?
20 ரூபா கொடுக்க வேண்டியதானே.
எந்த ஊரு? போதும் போதும்.
அப்புறம் 200 ரூபா கொடுக்குறீங்களா? ஆத்தடி ஆத்தடி.
ஏன்னா வச்சுக்கோங்க, இது வேற யாருக்காவது வச்சுக்கங்க.
இல்ல காசு கொடுக்கல ஆட்டமனே.
சரி, இன்னொன்னு எடுத்துக்கிறேன், இன்னொன்னு எடுத்துக்கிறேன், இன்னொன்னு எடுத்துக்கிறேன், மூணா எடுத்துக்கிறேன்.
ஆத்தடி ஆட்ட காசி ஊற்றி 200 ரூபா.
வச்சுங்க வச்சுங்க.
வேணும் சாமி.
இத யார்கிட்டயாவது கூட.
தன்னோட உழைப்புக்கான பணம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற இந்த மனப்பாங்கு இருக்குல்ல, அது இன்னைக்கு காலகட்டத்தில் எத்தனை பேர்கிட்ட இருக்கு? இந்த கேள்வியை நான் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அடுத்த வீடியோ என் கண்ணில் பட்டுது. அதையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
அண்ணா இலை எவ்வளோண்ணே?
இலை 20 ரூபாண்ணே ஒரு புட்டு.
என்னண்ணா அநியாய ரேட்டா இருக்கானே?
இது உனக்கு அநியாயமா தெரியுதா? வேகாத வெயில அந்த மனுஷன் வியாபாரம் பார்க்கற அவர் கூட உதவி செய்யலாம்னு பார்த்தா உங்களுக்கு அநியாயமா தெரியுது. என்னல ஏன்னா பெரிய பெரிய கடைக்கு போறீங்களா, அங்க போய் பேரம் பேசுறால ஒரு ரூபா துட்ட விட மாட்டானுவா. பெரிய பெரிய மாலெல்லாம் அங்கெல்லாம் உங்க கௌரவம் குறைஞ்சா கூட கூட 10 கொடுத்துட்டு வரீங்க தவிர என்ன செய்ய மாட்டியா? அங்க பேரம் பேச மாட்டியா? அங்கே ஒரு கோடிக்கணக்கு சம்பாதிக்க போய் கிடையாது. இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இலை ஃபுல்லா வம்பாயிரும். அவருக்காக பாருங்க. இப்பவும் சொல்றேன், நீ தர்மம் பண்ண வேண்டாம், தடங்கல் பண்ண வாங்கிட்டு போ. இந்தா
இந்த சகோதரர் கரெக்டாக கேட்டிருக்காரு. தர்மம் பண்ண வேணாம், தகராறு பண்ணாமல் நீங்கள் அவங்க கேட்குற அந்த உழைப்புக்கான ஊதியத்தை கொடுங்க அப்படின்னு. நாம் இன்னைக்கு பத்தாது பத்தாது பத்தாது, லோன் போட்டால் பத்தாது, அதுக்கு இஎம்ஐ கட்டினா பத்தாது, கார் வாங்கினா பத்தாது, வீடு வாங்கினா பத்தாதுன்னு இப்படியான வாழ்க்கைக்குள்ளே அந்த குழந்தைங்களையும் கொண்டு வந்து நம்மளை அறியாமலேயே சிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு இது போல் காணொளிகளை நீங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கான ஒரு சிறு முயற்சியாக தான் நம்ம சேனலில் இனி இது போல் உள்ள வீடியோக்கள் பதிவிட காத்திருக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து 2 நல்ல வீடியோக்களை உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வரேன். நன்றி.